வைத்தீஸ்வரன் வைத்தீஸ்வரன் கோவில் பாதயாத்திரை மூணாம் நாள் நம்ம பயணத்தை தொடங்கி இன்னைக்கு திங்கக்கிழமை வைத்தீஸ்வரன் கோவிலை நோக்கி போயிட்டுருக்கோம். ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே ஆச்சு, ஆரஞ்சாவது. உங்களுக்கு எதிர் வெயிலில் தெரியறதுனால க்ளீனாக தெரியுது. லைவாக நான் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லைவு ராஜா அவரை போட்டாடு, என் லைவ் கட் பண்ண முடியாது. ஆ அவர் லைவ் ஆன். யூடியூப்பில் நேராக நேரடி லைவ்னே,
ஆ ஆ.
யூடியூப்பில் தான் லைவ் போட்டிருக்கேன்.
சரி சரி.
சேனல் நீங்கள் பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேனே.
ஆ
சேனலை பார்த்தீங்கன்னா முன்னாடியே காட்டியிருக்கேன்.
சரி சரி சரி. என்ன
இந்த ஒன்று வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் லைக்கை போட்டு.
லைவ்ல வரீங்களா? அப்போ உங்கள் செல்ல நீங்களே பாருங்கள்.
உங்களை ஃப்ரண்ட் கேமரா வச்சுக்கோங்க.
அப்படி எடுத்துட்டு போவியா? நீங்க முன்னாடி போறாங்க, நாங்க ரோட தான் முடியும். இல்லாட்டி எங்களெல்லாம் முன்னாடி ஓட விட்டு நீ பின்னாடி எடுத்தாதான்.
எல்லாமே கவர் ஆகிடுச்சு.
தர்பூசணி தர்பூசணி தர்றாங்களா? ஆளுக்கு ஒரு பழத்தை தூக்கு, ஆளுக்கு ஒரு பழத்தை தூக்கு, பெரிய பழம் பெரிய பழமாக தூக்கு.
ஃப்ரீயா ஃப்ரீயாண்ணே?
ம் ஆ ஃப்ரீ தானே, ஃப்ரீயாக தர்பூசணி பழம்
இதுதான் நறுக்கி தருவாங்க, நறுக்கி தர மாட்டாங்க, நமக்கு தான் தருவாங்க.
எடுத்து எடுத்து போய் சாப்பிடுங்க. தண்ணீர் பழம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நின்று சாப்பிட்டு வாங்க.
தாமா ஃப்ரீயாக தந்துடுறாங்களா? பரவாயில்ல, அன்னதானத்துக்கு பதிலாக தர்பூசணி பழம் தர்றாங்க. லைவ் வீடியோவில் இது ஃப்ரண்ட் கேமரா, அப்படியே பேக் கேமரா திருப்புறேன். ஒரு நாளைக்கு அப்புறம் நம்ம லைவ் போட்டுருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு லைவ் போடுறேன்.
நாலு பேரும் சேர்ந்தா இப்போ என்ன மாலையை போட்டு போகலாம். நான் ஆரோக்கியம் பிடிங்க ஆ சொல்லிட்டு ஆரை பிடிச்சிட்டு வரது. ஏன் நீ ஜீன்ஸ் போட்டா போட்டுட்டு வரலாம்.
வாங்கிட்டு வர்றாருங்க. அவங்கள கேட்பேன், எங்களுக்கு எங்க தெரியும்?
ஆ அவங்களே வாங்கலங்க, வாங்க.
அவங்களே வாங்களே. வேலன் பாய்ஸ்.
கிட்ட வந்துட்டாங்க, எடுங்க.
இல்லை இல்லை சரி, எங்கண்ணா தர்பூசணி?
தர்பூசணி நறுக்கிட்டு இருக்காங்கண்ணே.
நீங்கள் வாங்கலையா?
ஆ, நாங்கள் வாங்கல.
ஆ
தர்பூசணி லேட்டாகும். வாங்கல.
ம் இப்போ இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோவில் சிதம்பரம் சீர்காழி. திரும்ப நீங்கள் சீர்காழி அதிகபட்சமாக நீங்கள் சிதம்பரம், சிதம்பரத்துலேருந்து நாற்பது கிலோமீட்ரு கரெக்டாக மயிலாடுதுறையிலேருந்து இது சீர்காழி வழி. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணிங்கனாவே வந்துடும். நீங்கள் இதை திருச்சியிலேருந்து வரணும் அப்படின்னா திருச்சியிலேருந்து வரணும் அப்படின்னா அல்லது வந்து திருச்சியிலேருந்து வரணும்னா கும்பகோணத்துக்கு ஒரு டிக்கெட் எடுத்துருங்க. கும்பகோணத்துலேருந்து நேராக சிதம்பரம் பஸ்ஸு சீர்காழி பஸ் ஏறினீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து இறங்கிக்கலாம். கோயில் வாசல்லே வந்து இறங்கிக்கலாம். இப்போ இந்த பாத யாத்திரை குழு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு வரலும் தான் பாத யாத்திரை குழு வந்து நடைப்பயணத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. இதோட விசேஷ வீடியோஸ்லாம் முன்னாடியே நான் போட்டிருக்கேன், மூணு வருஷமாக போட்டிருக்கேன், போய் பாருங்கள், அதே தெரியும். அதே நிறையா டீட்டெயில் கொடுத்து போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா கீழே கமெண்டில் போட்டு விடுங்க, அடுத்த வீடியோவில் போட்டு விட்றேன் ஃபுல் வீடியோ. இப்போ இதில் நம்ம அன்னதானம் வீடியோலாம் போட்டிருக்கோம். அன்னதானம் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் நானும் எங்கே இங்கேருந்து பயணம் பண்ண வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் அடுத்த வீடியோ நான் ரெண்டு நாளில் அப்லோட் பண்ணுறேன். என்ன பண்ண தொடர்ச்சியாக ஒரு மூணு நாலு நாளாக நடைப்பயணத்தில் இருக்கேன். பத்து நிமிஷம் நாற்பது வீடியோ போட்டு லைவ் எத்தோட முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன்.